விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். 1700 ரூபாய் வேதனம் தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக 1700 ரூபாவை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற வேதன நிர்ணய சபையில் அந்த தொகை 1350 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. 1350 ரூபாய் என்ற தொகைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர்கள் சங்கம் ஆகிய பிரதான தொழிற்சங்கங்களும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. அதன்படி 1350 ரூபாய் நாளாந்த அடிப்படை வேதனம் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் வர்த்தமானி அறிவிப்பு நாளை வெளியிடப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை வேதனத்துக்கு மேலதிகமாக 350 ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பாக இம்முறையும் இணக்கம் காணப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பாக அடுத்த மாதம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். இறக்குமதி வரிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. பொருட்கள் இறக்குமதியின் போது விதிக்கப்படும் பல்வேறு வகையான வரிகளில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது. இதற்கமைய சுங்க இறக்குமதி வரி, செஸ் வரி, சரக்கு மற்றும் சேவை வரி, துறைமுகம் மற்றும் விமான நிலைய மேம்பாட்டு வரி ஆகிய வரிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. உள்ளூர் கைத்தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் பங்குதாரர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த வரிகள் திருத்தப்பட வேண்டும் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இதன்படி சிவப்பு சீனி இறக்குமதிக்கான வரி மற்றும் உள்நாட்டு கைத்தொழிலை வலுப்படுத்தும் வகையில் குறிப்பிட்ட சில மூலப்பொருட்களுக்கான இறக்குமதி வரியில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களை இந்த மாத இறுதிக்குள் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபவர்களை ஆராயும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்துள்ள முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.